சென்னை சென்ட்ரல்லேருந்து திருத்தணி போகிறவங்க இந்த ரயிலை பயன்படுத்திக்கோங்க. கருடா த்ரீ train. இது train பார்த்தீங்கன்னா ஈவினிங் நாலு நாற்பத்தஞ்சில் இந்த train புறப்படும். ஸோ இந்த train பார்த்தீங்கன்னா நீங்கள் டிக்கெட் வந்துட்டு கவுண்டரில் எடுத்துக்கலாம், இடிஎஸ்டி புக் பண்ணிக்கலாம். அன்ரிசர்வ்டு பெட்டியில் பார்த்தீங்கன்னா முன்னாடி ரெண்டு பின்னாடி ரெண்டு இருக்கும். அறுபது ரூபா வரும் டிக்கெட்டு இங்கேருந்து போகிறதுக்கு. ஸ்லீப்பரும் இருக்குது. ஓகே, திருப்பதி வரைக்கும் இந்த ரயில் போகும். திருப்பதி ஒரு எட்டரை மணிக்கு போகும். thiruthani ஒரு ஆறரை மணிக்கு போணுச்சு. ஏன்னா நீங்கள் ஒரு காமனாக ரேட்டுங்கிறனால யூஸ்வலாக வந்துட்டு ஆறு மணிக்கெல்லாம் thiruthani போயிடும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும் இந்த ரயில். நிறைய பேர் கேட்குறப்ப லோக்கல் train கம்பேர் பண்ணுறப்ப ஸோ இந்த train பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் போகும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, நான் வந்துட்டு நாலு நாற்பத்தஞ்சு இந்த train எடுத்தாங்க. ஒரு ஆறரைக்கெலாம் போயிடுச்சு. ஓகேவா, இந்த train இப்போ எடுத்தது பார்த்தீங்கன்னா நாலு நாற்பத்தஞ்சுக்கு எடுத்திருக்காங்க. அரக்கோணமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அஞ்சே முக்கால் அந்த மாதிரி சம்திங் போணுச்சு. அங்கேருந்து ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். ஓகே, இந்த ரயில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சீட்ஸு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அவைலபிளாக இருக்குது. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி train வந்துடுது. நாலே முக்கானா ஒரு நாலு மணிக்கு இந்த ரயில் வந்துடுது. நீங்கள் ஏறி உட்காந்துக்கலாம். ஓகேவா, அதே போல் காலையிலேருந்து நிறைய train இருக்குது. ஸோ நான் அதையும் வந்து சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து ஈவினிங் போகிறதுக்கு ஒரு வேலை இருந்துச்சு, அதனால் சரி ஈவினிங்காக போனேன். ஓகேவா, கரெக்டாக ஒரு அரை கால அந்த மாதிரி thiruthani இறக்கி விட்டாங்க. சரி, thiruthani கோவிலுக்கு இங்கேருந்து எப்படி நடந்து போகிறது, இப்போ மற்ற ட்ரெயின்லாம் சொல்லிட்டு போகுது. ஓகே, பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆறு இருபத்தஞ்சி, ஒரு ஒம்பது பத்து, அப்புறம் மதியம் ஒன்றே கால், அப்புறம் ரெண்டு இருபத்தஞ்சி, அப்புறம் நாலு முப்பத்தஞ்சு நம்ம இந்த கரெக்டாக திருப்பி போகலாம் அந்த train. அதுக்கப்புறம் ஆறு இருபதுக்கு. ஸோ இந்த டைமில் அவைலபிள் இருக்குது. கோவில் பார்த்தீங்கன்னா thiruthani பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது மணி வரைக்கும் திறந்துருக்கும்னு சொன்னாங்க. சரி, அதனால நான் வந்துட்டு ஆறே காலுக்கு இறங்கி அங்கேருந்து வாக்கப் டிஸ்டன்ஸ் தான், ஒரு கொஞ்சம் தூரம் நடந்து போனேன். ஒரு இருபது நிமிஷம் நடந்து போனேன் வச்சுக்கோங்களேன், அங்கேருந்து நடந்து போகிற வரைக்கும். இந்த டைமில் thiruthani பார்த்தீங்கன்னா பஸ்ஸு மலையில் வந்துட்டு ஏற சொல்லுவாங்களே, அந்த டைம் இல்லை. ஏன்னா ரோடு கொஞ்சம் சீரமைக்கிறதுனால நம்ம மலையில் ஏறி நடந்து தான் போய் ஆகணும். ஓகேவா, ரொம்ப தூரம் கிடையாது மலை ஏறதெல்லாம், படிலாம் ரொம்ப கம்மி படியாக தான் இருக்கும். ஓகேவா, பழனியை கம்பேர் பண்ணுறப்ப அதில் வந்துட்டு காவாசி தான் இருக்கும். ரொம்ப சீக்கிரமாக ஒரு பத்து நிமிஷம் காமன் நேரத்துக்கு ஏறிடலாம் thiruthani மலையில் ஏறதுக்கு, முருகனை பார்க்குறதுக்கு. நான் அங்கேருந்து கொஞ்சம் பூஜைக்கு தேவையான அர்ச்சனை ஜாமான்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து கொஞ்சம் வாக்கப்பில் நடக்க ஆரம்பித்தேன். ஓகே, ஸோ வாட்ரு கையில் வச்சுக்கோங்க. ரொம்ப தாகம் அடிக்காது, இருந்தாலும் லைட்டாக மூச்சு வந்துட்டு கொஞ்சம் முட்டும் சில பேருக்கு, கொஞ்சம் வயசானலாம் ஏறுறப்ப. அதனால் கொஞ்சம் தண்ணி ஒரு வாட்டர் பாட்டில் கையில் வச்சுக்கோங்க. வாட்டர் பாட்டில் வர்றப்ப கீழே எடுத்து வந்துட்டுங்க, மேலே போடாதீங்க, பிளாஸ்டிக் போட வேண்டாம் மேலே. ஓகே மக்களே, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல்லேருந்து திருத்தணிக்கு எந்த ரயிலில் போகலாம், மற்ற எந்த ரயிலெலாம் இருக்குது அப்படின்றதுக்காக இந்த வீடியோ பதிவு நம்ம வந்திருக்கோம். ஒரு train நம்பர் திரும்ப நோட் பண்ணிங்க, one six two zero three. நீங்கள் train பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டில் டிக்கெட் எடுத்துக்கலாம், இல்லை இடிஎஸ் டிக்கெட் எடுத்துக்கலாம். இடிஎஸ் ஆப்பில் புக் பண்ணிக்கலாம். அறுபது ரூபா டிக்கெட் வருது. ஓகே, நாலே முக்காலுக்கு சாரி நாலு முப்பத்தஞ்சுக்கு சென்னை சென்ட்ரலில் கிளம்பி ஆறு மணிக்கு thiruthani போகும் அரக்கோணம் வழியாக. ஓகே மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்மளோட Driving Tamizha Facebook பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி. thiruthani நம்ம வந்துட்டு அங்கேருந்து சாமியை பார்த்துட்டு கீழே இறங்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகே, நன்றி.